Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று ஒரு சகோதரி வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டினுக்கான பதில் தான் கார்டன் சம்மந்தப்பட்டது. ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பெரிய கார்டனராக இருந்தாலும் சரி, சின்ன கார்டனராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் இது கண்டிப்பாக பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கொஸ்டின் அப்படின்னாக்க, எனக்கெல்லாம் வந்துங்க கத்தரி செடி வந்து விதை போட்டால் மூன்றாவது நாள் அது முளைச்சிடும். சரிங்களா? மூன்றாவது நாள் முளைச்சி ஒரு வாரத்துலலாம் நல்ல ஒரு அரை ஜான் வரும். அப்புறம் ஒரு 10 நாள் வரும்போது ஒரு ஜான் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் வரும்பொழுது நல்லா வந்து ஒரு சில செடிகள் வந்து ஒரு ஜான் இருக்கும் ஒரு மாதம் ஆகும்போது. சில செடிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் கூட வளர்ந்துருப்பாங்க. அது வந்து ஒரு மாத காலத்தில் அந்த மாதிரி வளர்ச்சி இருக்கும் பொழுது நம்ம அதை வந்து பிடுங்கி வேறு ஒரு இடத்துக்கு நடணும். பிடுங்கி நடலை அப்படின்னா செடிகளுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்காது. ஏதோ ஒரு காய் ரெண்டு காய் கொடுக்கும், ஆனாலும் பார்க்க ரொம்பவே டல்லாக இருப்பாங்க. சத்து குறைபாடு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ கத்தரியாக இருந்தாலும் வெண்டையாக இருந்தாலும் மிளகாவாக இருந்தாலும் கண்டிப்பாக ரீபாட் பண்ணணும். அப்புறம் அந்த சகோதரி கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்க, எனக்கு விதை போட்டு ஒரு மாத காலம் ஆகியும் விதை முளைக்கலை, இல்லை ஒரு மாத காலம் ஆகி தான் விதை முளைக்குது, அதுக்கு காரணம் என்னன்னு. கண்டிப்பாக ஒரு மாத காலம் வந்து கத்தரி செடிக்கு ஆகவே ஆகாது முளைக்கிறதுக்கு. அப்போ வந்து அதில் பதில் ஒரு சில பேர் வந்து பஞ்சகாவியால் முக்கி போடணும் அப்படிலாம் போட்டாதான். விதை நேர்த்தி செய்வது அவசியம்தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் சின்ன சின்ன ஒரு கீரை விதைக்கோ ஒரு கத்தரி விதைக்கோ ரொம்ப மெல்லிசாக இருக்கிற அந்த இதுக்கு வந்து விதை நேர்த்தி தேவையில்லை. நல்ல விதைகள் கிடைத்தா போதும். நம்ம வந்து விலைக்கு வாங்குகிறோம், அது ஒரு 4 வருஷம் 3 வருஷம் ஆயிட்டுன்னா வேணும்னா ஒரு வேளை முளைக்காமல் இருக்கலாம். அது வந்து ஃபங்கஸ் வந்து அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் கத்தரி முளைக்காமல் இருக்குமே தவிர, மற்றபடி வந்து நம்ம பக்கத்தில் யாரோ ஒரு ஃப்ரெண்டுகிட்ட வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு வருட காலத்துக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதுக்கு மீறியும் அது முளைக்கலை அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மண்கலவை சரியில்லை அதனால முளைக்கலை அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன். முளைப்பு திறனுக்கும் மண்கலவைக்கும் சம்மந்தம் கிடையாது கத்திரியை பொறுத்த வரைக்கும். ஆனால் மண்கலவைக்கும் எதுக்கும் சம்மந்தம் இருக்கும்னா காய் கொடுக்கறதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்குது. ஸோ மண்கலவை நல்லா வச்சிங்கன்னா தான் நிறைய பூக்கள் நிறைய காய்களை அறுவடை பண்ண முடியும். ஸோ மண்கலவைக்கும் அறுவடைக்கும் தான் சம்மந்தம் இருக்கே தவிர முளைப்பு திறனுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தான் சொல்லுவேன் கத்தரியை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் வந்து ஒரு அரிய வகைகள், அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய விதைகள், இதுக்கெல்லாம் தான் வந்து விதை நேர்த்தியும் அவசியப்படும்.
மண் கலவையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இல்லைன்னா வரவே வராது. இந்த சின்ன சின்ன விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் முளைக்காமல் போகிறதுக்கு ஒரே ரீசன் என்னென்னா, நம்ம வந்து ஒரு 10 செடி, 100 செடி, 400 செடி வச்சுருப்போமா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தண்ணி ஊற்றிக்கிட்டே போவீங்க. அப்படி ஊற்றும் போது நம்ம விதை போட்ட இடத்துல அந்த தண்ணியை ஊற்றும் போது கண்டிப்பாக விதை மேலே வந்திருக்கும், இல்லை எங்கேயோ போயிருக்கும், ஏதோ ஒன்று அங்கே நடந்திருக்கும். ஸோ விதைகள் முளைக்காமல் போகிறதுக்கு அதுதான் வந்து 100% காரணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது என்னுடைய அனுபவம். எல்லாத்துக்கும் ஒன்று போல் தண்ணி ஊற்றி விதை போட்டதுக்கு ஒரே ஃபோர்ஸில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா எங்கேயாவது போய் எப்படியாவது கடந்துக்கோங்க. ஒரு நாள் தண்ணி ஊற்றும் போது மேலே வரும், இன்னொரு நாள் கீழே போகும், திருப்பி மேலே வரும். ஸோ அது முளைக்கிறதுக்காக அது தன்னை தயார்படுத்திக்கிறதுக்கு நம்ம விடுறதில்ல. அதனால் விதை போட்டோம் அப்படின்னா அது மாதிரி எல்லா தொட்டிக்குள்ளேயும் சேர்த்து போட்டுருவோம், அதுவும் பிரச்சனையாக மாறிடும். ஸோ விதை போட்டிங்கன்னா தண்ணியை கண்டிப்பாக வந்து தெளித்து தான் விடணும். கையை வச்சு அணைச்சி அதிலிருந்து தண்ணி கீழே விழுற மாதிரி தான் நீங்கள் விடணும். அப்படி இல்லைன்னா விதைகள் முளைக்காது. அது முளைப்பு வந்ததுக்கு அப்புறமும் குட்டி குட்டியாக இருக்குதுனாலும் நீங்கள் தண்ணியை அணைச்சி கையில் இருந்து பிடிச்சி தான் கீழே விடணும், தொளிக்க தான் செய்யணும். இல்லைன்னா அது முளைச்சதுக்கப்புறம் வந்து அது இல்லாத வேறு ஒரு பகுதியில் விடலாம். ஃபோர்ஸாக விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செடி செத்து போயிடும். கீழே விழுந்ததுன்னா அதோட அதோடைய ஆயில் முடிஞ்சிடும். ஸோ அது வந்து ஒரு அரை அடியாவது வர்ற வரைக்கும் வேகமாக தண்ணி ஊற்றாதீங்க. அது கப்பில் பிடிச்சி ஊற்றினாலும் சரி, ஓஸில் ஊற்றினாலும் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இது என்னுடைய அனுபவம், சரிங்களா? அதனால தான் முளைக்காமல் போகுமே தவிர அதனுடைய தன்மை, ஏன்னா அவங்க ஒரு மாதம் கழித்து முளைச்சிட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வீரியம் இல்லாத விதைன்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? இதையெல்லாம் பார்த்துக்கோங்க. சரி, வச்சிட்டீங்க, ஒரு மாத காலம் டைம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு மாத காலம் அல்லது ஒரு அரை ஜான், அரை அடி, சாரி அரை ஜான் இல்லை ஒரு ஜான் அல்லது அரை அடி அது வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் அதை பிடுங்கி வேறு இடத்துல நடணும். நம்ம ஏற்கனவே ஒரு செடியை காமிச்சிருந்தேன். நம்ம வீட்டில் நம்ம ஒரு குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக நான் வந்து தன்னால் முளைச்ச கத்தரி செடியை பிடுங்கி வேறு பக்கம் நடலை. ஆனால் அது பசுமையாக நல்லாவே இருக்குது, நமக்கு காய்களும் கொடுத்துருக்கு, ஏகப்பட்ட பூக்களும் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஆமாங்க, ஒரு நாள் நம்ம கத்தரி எண்ணெய் கத்திரிக்காய் வைக்கிற அளவுக்கு குட்டி குட்டியாக அழகாக நிறைய கத்தரி இந்த செடியில் வந்தாங்க. அந்த காய்களெல்லாம் பறித்து முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ பாருங்கள், ஒரு பூக்கள் கூட இல்லை. இதுதான் பிரச்சனை, பிடுங்கி நடாட்டா நமக்கு நடக்கும். ஸோ இது இவங்களை பிடுங்கி போட்டுடலான்னா முடிவு பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா ரிஸ்க் எடுத்து இவங்களை அவ்வளவும் ப்ரூன் பண்ணிவிட்டு திரும்ப வளர்த்து எதுக்காக அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும்? வேறு ஒரு நாற்று, நிறையவே நாற்றுக்கள் இருக்காங்க, ஏதோ ஒன்றை வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக கடகடன்னு இவங்களுக்கு முன்னாடி அவங்க நமக்கு அறுவடையை கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்கணும்னு தேவையில்லை.
ஸோ நீங்கள் பிடுங்கி நடலைன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்க, வளர்த்துட்டேன், நல்லா ரீபாட் பண்ணி வச்சுட்டேன். ரீபாட் பண்ண அப்புறம் நம்முடைய செடிகள் எவ்வளவு பெருசாக எவ்வளவு ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் வேறு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, கீழே குட்டி குட்டியாக இலைகள் இருக்கா, கண்டிப்பாக மண் பக்கத்தில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி இலைகளை ப்ரூன் பண்ணி விடணும். அப்போ தான் ஃபங்கஸ் அட்டாக் வராமல் இலைகளை காப்பாற்ற. இலைகள் வந்துங்க இன்றைக்கி ஒரு செடி பண்ணியிருக்கேன், ஈவினிங் வந்து பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். மண்ணை ஒட்டி இலைகள் இருக்கவே கூடாதுங்க எந்த செடிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையெல்லாம் ப்ரூன் பண்ணி விட்டுருங்க. அப்படி விடும்போது தான் வந்து ஃபங்கஸ் வராமல் இருக்கும், பிரச்சனைகள் இல்லாமல் ரொம்ப நல்ல ஒரு அறுவடையை நீங்கள் எடுக்க முடியும். சரிங்களா? அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன டிப்ஸு தான். ரொம்ப ரொம்ப போட்டு அதுக்காக மண்டையை குழப்பி அதோடையே நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகி அதையும் ஸ்ட்ரெஸ் ஆக்காதீங்க. எப்போவுமே செடிகள் கிட்ட போகும்போது நம்ம எதுக்காக போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய டென்ஷனை குறைச்சிக்கிறதுக்கும் மனசு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கும், அதே மாதிரி அவங்களுக்கும் ஒரு மனசு ரிலாக்ஸேஷன் வேணும். நம்ம டென்ஷன் ஆகி அவங்களையும் டென்ஷன் ஆக்கி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக செடிகள் நல்லா வளராது. அது வந்து நீங்கள் வந்து நினைக்கலாம், போங்கங்க செடிக்கு என்ன நம்ம பேசுகிறது புரியவா போகுது, நம்ம கவலையாக இருந்தால் அதுக்கு தெரியவா போகுதுன்னு கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் செடிகளோட எவ்வளவுக்கு எவ்வளோ பேசுகிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அதை நேசிக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் வைபை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க நமக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் எப்போவுமே டல்லாக இருக்குதா, என்னாச்சு உனக்கு, டல்லாக இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பேசி பாருங்கள். அவங்க நமக்கு நல்ல அறுவடையை கொடுப்பாங்க. ஹாப்பியாகவே நம்மக்கிட்ட நடந்துக்குவாங்க. நமக்கு ஹாப்பி எதுலங்க இருக்குது? அவங்க கொடுக்குற அறுவடையில் தானே இருக்குது. ஸோ நம்ம வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோட பக்கத்தில் போவோம், பாசிட்டிவ் எனர்ஜியை நம்ம வாங்கிக்குவோம். அது மட்டும்தான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஸோ இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான பதிலும் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொன்னால் ரொம்பவு சிம்பிளான ஒரு விஷயந்தான். பட் நம்ம அதை யோசிக்க மாட்டோம். நம்ம வந்து பெரிய லெவலில் இதுக்கு பஞ்சகாவியாக கொடுக்கணும், அதுக்கு மீன் அமிலம் கொடுக்கணும், முட்டை அமிலம் கொடுக்கணும், வார வாரம் அதை செய்யணும் இதை செய்யணும், இப்படி மண் கலவை, இப்படி பெரிய அளவில் டெக்னிக்கலாக நிறைய விஷயங்களை யோசிப்போம். ரொம்ப சில்லியாக இருக்கிற விஷயத்தை யோசிக்காமல் செடிகள் வளரல வளரல வளரலன்னு ரொம்ப மனசு கஷ்டத்தோடு இருப்போம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்க, பெரிய பெரிய காரியங்களை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இவங்க தாங்க நமக்கு டீச்சரு, இவங்க தான் குரு. இவங்க கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்டே இருங்க, மற்றவங்க கிட்ட எதுவுமே கேட்க வேணாம். இவங்க கிட்ட பேசுங்க, இவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்கங்க. இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிறது செகண்ட் ஸ்டாண்டர்டு.
ஓகேங்களா? இப்படியே தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து அப்படின்னு சொல்லி டென்த்தெல்லாம் வரும்போது பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இவங்களை வச்சு ஒரு பப்ளிக் எக்ஸாமே எழுதலாம். அந்த மாதிரி நீங்களும் தினம் தினம், இன்றைக்கி ஒரு வருஷம்தான் ஆச்சு, செகண்டு தான் நான் வந்திருக்கேன், எனக்கு தெரிஞ்ச அளவு நான் கற்றுருக்கேன். நீங்களாம் இன்னும் என்னை விட எக்ஸ்பீரியன்ஸாக சீனியர்ஸாக கூட இருக்கலாம். ஸோ இதுதான் பரவாயில்ல, இப்போ தானே கற்றுக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் கற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டேயே எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்கள். வெற்றி பெறுங்க. Happy gardening, take care. அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மக்களே. ஏன் அப்படின்னாக்கா நிறைய பேர் மாடித்தோட்டம் வைக்கணுங்கிறத நம்ம Jaya's Garden ஃபேமிலியோட நோக்கம். மற்றவங்கள மகிழ்விச்சு நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன், என்னோட இருக்கக்கூடிய 650 உறவுகளும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு ஃப்ரீயாக சீட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அது உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் அப்படியே என்னோடய ஃபேமிலியில் உங்களை சேர்த்துருவேன். அப்படியே நம்ம எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியாகவே பயணிக்கலாம். எல்லாரும் கார்டன் இலவசமாக வைக்கலாம். அதுதாங்க நம்ம சேனலுடைய மிகப்பெரிய விஷயமே. ஸோ உங்களை ஒரு பைசா செலவில்லாமல் எல்லா விதைகளையும் நானும் என் உறவுகளும் கொடுத்து உங்களை மாடித்தோட்டம் வைக்க வச்சு உங்களை மகிழ்ச்சியாக்கி அந்த மகிழ்ச்சியை பார்த்து நாங்கள்லாம் மகிழ்ச்சியாகணுங்கிறது தாங்க நம்மளுடைய நோக்கம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறீங்களா? நீங்கள் பண்ணியிருந்தாலும் உங்களோட உறவுகளுக்கு சொல்வீங்களா? ஓகே, பாய், டேக் கேர்மா.